உங்களால் கடக்க முடியாத கஷ்டம் என்று இந்த உலகில் எதுவுமே இல்லை என்ற உண்மையை இப்போது நீங்களே உணர்வீர்கள். நாம் இதுவரை கடந்து வந்தவைகள் அனைத்தும் பாதைகள் மட்டுமல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்களும் தான். நீங்கள் கடந்து செல்லும் அனைத்தும் உங்களுக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கவே வருகிறது. நீங்கள் அற்பமாக நினைக்கும் ஏதோ ஒன்றில் கூட உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான மிகப்பெரிய பாடம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம். எது ஒன்றையும் நீங்கள் அற்பமாக நினைத்து தவற விடாதீர்கள். உங்கள் கனவுகளுக்கு நீங்கள் தான் உயிர் கொடுக்க வேண்டும். கனவு மட்டுமே கண்டு கொண்டிருந்தால் அது வெறும் கனவாகத்தான் இருக்கும். கனவுகளோடு இணைந்து பயணம் செய்தால் மட்டும்தான் அது நிஜங்களாகவும் வெற்றிகளாகவும் மாறும். இந்த பிரபஞ்சத்தில் மாற்றம் ஒன்றே மாறாதது. இங்கு அனைத்தும் மாறக்கூடியதுதான். உங்கள் வாழ்வில் இன்றைய கடினமான சூழ்நிலைகளை நினைத்து கவலைப்படாதீர்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு நாள் அது நிச்சயம் மாறும். தேவையற்ற சிந்தனைகளால் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். மனமும் அதில் தோன்றும் எண்ணங்களும் இங்கு நிலையில்லாதவைதான். கடந்த கால கடினமான நாட்களை வைத்து எதிர்கால வாழ்க்கையை முடிவு செய்யாதீர்கள். தன்னம்பிக்கையுடன் கூடிய இன்றைய புதிய விடியல் நாளைய வாழ்க்கையை நிச்சயம் சிறப்பானதாக மாற்றும். திறமையானவர்கள் எப்போதும் எந்த சந்தர்ப்பத்திற்காகவும் காத்திருப்பதில்லை. அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை அவர்களே உருவாக்குகிறார்கள். சந்தர்ப்பங்கள் வரட்டும் என்று காத்திருப்பவர்கள் கடைசி வரை காத்திருந்தே காலத்தை கழித்து விடுகிறார்கள். தேவையான எல்லா திறமைகளையும் வளர்த்து கொள்கிறவர்கள் எப்போதும் சந்தர்ப்பங்களுக்காக காத்திருப்பதில்லை. அவர்களே அதை உருவாக்கி கொள்கிறார்கள். சரியான நேரம் வரட்டும் என்றோ நேரம் சரியில்லை என்றோ எதையும் தள்ளி போடாதீர்கள். சாதனை படைக்க பிறந்தவன் ஜாதகம் பார்ப்பதில்லை. ஜாதகம் பார்த்து கொண்டு சந்தர்ப்பங்களை தவற விடுபவன் சாதனை படைப்பதில்லை. கட்டங்கள் சரியில்லை என்றால் என்ன? உங்கள் திட்டங்களை மாற்றுங்கள். அனைத்தையும் மாற்றும் ஆற்றல் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆரம்பம். நேற்று நடந்ததை நினைத்து வருத்தப்படாமல் இன்றைய நாளை புதியதாக தொடங்குங்கள். இங்கு ஒவ்வொரு நாளையும் ஒரு வாய்ப்பாக கருதுவதே முக்கியமானது. வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத போதுதான் கவலை ஏற்படுகிறது. எந்த சூழ்நிலைகளையும் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொண்டால் அனைத்திற்கும் உங்களால் தீர்வு காண முடியும். எந்த சூழ்நிலையையும் உங்களுக்கு எதிரானதாக நினைக்காதீர்கள். அதை எதிர்கொண்டு சவால்களை வென்று சாதனை படைக்க முயலுங்கள். எப்போதும் நம்பிக்கையோடு செயல்படுங்கள். எதையும் எதிர்கொண்டு ஜெயிக்கும் ஆற்றல் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டு. உன் இலக்கை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கும் போது வரும் தடைகள் உன்னை ஒரே அடியாக தடுத்து நிறுத்திவிடாது. அவை உனது உறுதியை சோதிக்கும், அவ்வளவுதான். தடைகளை தாண்டி இலக்கை அடையும் மன உறுதி நம்மிடம் எப்போதும் இருக்க வேண்டும். சகிப்புத்தன்மையும் விடாமுயற்சியும் தோல்வியையே தோற்கடிக்கும் ஆயுதங்கள். இந்த இரண்டு குணங்களும் இருந்தால் எந்த இலக்கையும் எளிதாக அடைந்து விடலாம். நீ மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கும் போது முதலில் உனக்கே வெளிச்சம் கிடைக்கும். பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் நமக்கும் நன்மை உண்டாகும் என்பதை உணரு.
வாழ்க்கை ஒரு எதிரொலி போன்றது. நீ கொடுப்பதை அது உனக்கு திருப்பி தரும். நாம் மற்றவர்களிடம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அதுவே நம்மிடம் திரும்ப வரும். உன் பயங்களை எதிர்கொள். அவை உன்னை சிறைப்படுத்தி இருக்கும் விலங்குகள். பயத்தை வெல்வதன் மூலம் சுதந்திரத்தையும் வளர்ச்சியையும் பெறலாம். அன்றாட வாழ்வில் கிடைக்கும் சிறிய மகிழ்ச்சிகளையும் ரசிப்பதன் முக்கியத்துவத்தை உணரு. சின்ன சின்ன சந்தோஷங்களையும் அனுபவி. அவைதான் உன் வாழ்க்கையை அழகாக்கும். உன் இலக்கை தெளிவாக நிர்ணயித்துக்கொள். அப்போதுதான் உன் பயணம் எளிதாகும். ஒரு குறிப்பிட்ட தெளிவான இலக்குகள் இருந்தால்தான் அதை அடைவதற்கான வழிகள் தெளிவாக தெரியும். எத்தனை முறை தோல்வியுற்றாலும் இன்னும் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். விடா முயற்சியை மட்டும் ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். விடா முயற்சி இருந்தால் எந்த காரியத்தையும் எளிதாக சாதிக்க முடியும். நேற்றைய கனவை இன்றைய நம்பிக்கையில் நிறைத்திடுங்கள். நாளை நிச்சயம் அது நிஜமாக மாறும். உங்கள் கனவுகளை நம்பி செயல்பட்டால் அவை ஒரு நாள் நிஜமாவதை நீங்களே நினைத்தாலும் தடுக்க முடியாது. தோல்விதான் வெற்றியின் முதல் படி. தோல்விகளை கண்டு மனம் தளராமல் தோல்விகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு தொடர்ந்து முன்னேறுங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. வாழ்க்கையில் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப உங்களை தகவமைத்துக் கொள்ளுங்கள். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் ஆவீர்கள். எனவே உயர்வான எண்ணங்களை மட்டுமே எண்ணுங்கள். எதையும் நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். நம்பிக்கையுடன் தொடங்கப்படும் எதுவும் நிச்சயம் வெற்றியுடன் முடியும். ஒரு காரியத்தை தொடங்கும் முன் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். அதுதான் உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். சிறிய முயற்சிகளே பெரிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யும் சிறிய நல்ல காரியங்கள் ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். இன்றைய உழைப்பு நாளைய வெற்றிக்கு அடித்தளம். இன்று நீங்கள் கடினமாக உழைத்தால் அது உங்கள் எதிர்கால வெற்றிக்கு உறுதியான அடித்தளமாக அமையும். வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அதில் நாம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அத்தியாயம். ஒவ்வொரு நாளையும் ஒரு புதிய வாய்ப்பாக கருதி உற்சாகமாக வாழ பழகிக் கொள்ளுங்கள். எந்த தருணத்திலும் உங்கள் மீது நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதீர்கள். நம்மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கை நம் வசமே. உன் மனசாட்சி சொல்வதை கேள். அதுவே உனக்கு சரியான பாதையை காட்டும். வாழ்க்கையில் பெரும்பாலான குழப்பமான சமயங்களில் நம்முடைய உள்மனம்தான் சரியான வழிகாட்டியாக இருக்கும். தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்தின் அறிகுறி. தோல்விகளை ஒருபோதும் இறுதி என்று நினைக்காமல் புதிய வாய்ப்பாக கருதுவதே முக்கியம். நீ செய்யும் ஒவ்வொரு சிறு முயற்சியும் ஒரு நாள் பெரிய வெற்றியாக மாறும். சிறிய செயல்களின் கூட்டு விளைவு நிச்சயம் மகத்தானதாக மாற்றம் பெறும். உன்னை சுற்றியுள்ள உலகத்தை நேர்மறையாக பார். அப்போதுதான் அதிலுள்ள அழகை நீ உணரத் தொடங்குவாய். வாழ்க்கையின் நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்தினால் தீயவை தானாகவே விலகிவிடும். உன் மீது நம்பிக்கை வை. நீ நினைப்பதை விடவும் நீ மிகவும் வலிமையானவன். நம்முடைய உள்ளார்ந்த வலிமையை நாம் தான் உணர வேண்டும். கவலைப்படுவதை விட்டுவிட்டு செயல்படத் தொடங்க உன் பிரச்சனைகள் தானாகவே குறையத் தொடங்கும்.
செயலூக்கத்துடன் இருப்பதுதான் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை தீர்க்க சிறந்த வழி. உன் லட்சியங்களை உயரமாக வை. நீ கீழே விழுந்தாலும் நட்சத்திரங்களுக்கு இடையே விழுவாய். காண்கின்ற கனவுகள் பெரியதாக இருக்க வேண்டியது மிகவும் முக்கியம். அதுதான் நம்மை நாமே நினைத்து கூட பார்க்காத உயரங்களுக்கு அழைத்துச் செல்லும். மற்றவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமை கொள்ளாதே. உனக்கான நேரம் வரும்போது நீயும் வெல்வாய். ஒவ்வொருவருக்கும் அவரவர் நேரத்தில் அவரவருக்கான உழைப்புக்கு ஏற்ற வெற்றி கிடைத்தே தீரும். உன் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள். அதுவே உன்னை மேலும் புத்திசாலியாக்கும். தவறுகளை ஒருபோதும் வீணாக்காமல் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதே வளர்ச்சிக்கு உதவும். வாழ்க்கை ஒரு உன்னதமான பரிசு. ஒவ்வொரு நாளையும் முழுமையாக வாழுங்கள். ஒவ்வொரு நாளின் மதிப்பையும் உணர்ந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள். உன் எண்ணங்களே உன் உலகம். நல்ல எண்ணங்களை விதைத்து உனக்கான நல்ல உலகை உருவாக்கு. நம்முடைய சிந்தனைகள் தான் நம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்கும் சக்தி கொண்டது. முயற்சி திருவினையாக்கும். தொடர்ந்து முயற்சி செய். வெற்றி உன்னை வந்தடையும். வெற்றிக்கு தளராத மனமும் விடா முயற்சியுமே முக்கியம். நீ நேசிக்கும் வேலையை விருப்பத்தோடு செய். ஒரு நாள் கூட நீ வேலை செய்ததாக உணரவே மாட்டாய். பிடித்தமான வேலையை செய்யும் போதுதான் ஆனந்தத்தையும் திருப்தியையும் உணர முடியும். உன் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்து. அவை போதும் திரும்பி வராது. நாம் பேசும் சொற்கள் வலிமை வாய்ந்தது என்பதையும் அதனால் ஏற்படும் விளைவுகளும் வலிமையானது என்பதையும் உணருங்கள். உன் தோல்விகளை மற்றவர்களுடன் ஒப்பிடாதே. ஒவ்வொருவரின் பயணமும் வேறுபட்டது. ஒவ்வொருவரின் வாழ்க்கை பாதையும் தனித்துவமானது என்பதை உணர்ந்து ஒப்பீடுகளை தவிர்ப்பதே நல்லது. உன் பலவீனங்களை அறிந்து கொள். அவற்றை உன் பலமாக மாற்ற முயற்சி செய். நம்முடைய குறைபாடுகளை உணர்ந்து அவற்றை சரி செய்து முன்னேறுவதே வெற்றிக்கான விரைவான வழி. உங்கள் வாழ்க்கையின் கதாநாயகன் நீங்கள்தான். உங்கள் கதையை நீங்களே எழுதுங்கள். நம்முடைய வாழ்க்கையை நாம தான் தீர்மானிக்க வேண்டும். நம்முடைய விருப்பப்படி அதை வடிவமைக்க முடியும் என்பதை உறுதியாக நம்புங்கள். வாழ்வில் மாற்ற முடியாத சூழ்நிலை என்று எதுவும் இல்லை. மாற்றம் ஒன்றே இங்கு மாறாதது. நீங்கள் மாற்ற நினைப்பது அனைத்தும் நிச்சயம் மாறும். மறக்க முடியாத கவலைகள் என்று எதுவும் இல்லை. காலப்போக்கில் அனைத்து கவலைகளும் மறையும். உங்கள் மனம் மகிழ்ச்சியால் நிறையும். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும். எல்லாவற்றிற்கும் நேரம் வர வேண்டும். உங்களுக்கான அந்த நேரமும் வரும். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திருங்கள். காலம் அனைத்தையும் சரி செய்யும். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை பெறுவீர்கள். நீங்கள் தேடியது உங்களை தேடி வரும். உங்கள் உள்ளமும் இல்லமும் ஒரு நாள் இன்பத்தால் நிரம்பியிருக்கும் நம்பிக்கையோடு இருங்கள். சில சூழ்நிலைகளில் நேர்மை தோற்று அநியாயம் ஜெயித்து விட்டாலும் பரவாயில்லை. ஆனால் அநியாயத்தை எதிர்த்து நிற்க யாருமே இல்லை என்ற நிலையை மட்டும் ஏற்படுத்தி விடாதீர்கள். உங்கள் தன்னெதிரே நடக்கும் அநியாயத்தை எதிர்த்து நில்லுங்கள். பொய்க்கு இருக்கும் சக்தி உண்மைக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பொய்க்கு இருக்கும் புத்தி உண்மைக்கு இருந்தே ஆக வேண்டும். நம்முடைய முதல் வெற்றி எதுவென்றால் நம்மை நாமே ரசிப்பது, நம்மை நாமே மதிப்பது, நம்மை நாமே கொண்டாடி கொள்வது, நம் மீது நாமே மிகுந்த நம்பிக்கை கொள்வது, இவைகள்தான். இவை யாவும் வெற்றியின் முதல் படிகள். மற்றவை எல்லாம் அதன் பிறகுதான்.
எந்த கடினமான சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொள்ள நேர்ந்தாலும் சரி, எந்நேரமும் உதடுகளில் சிறு புன்னகையை வைத்திருங்கள். அது தருகின்ற தன்னம்பிக்கையை வேறு எதனாலும் யாராலும் தர முடியாது. நீ வெற்றி பெறும் போதெல்லாம் உன்னுடைய முதல் தோல்வியை நினைத்துக்கொள். அது மீண்டும் உன்னை தோல்வி அடையாமல் பார்த்து கொள்ளும். கடந்த காலத்தில் நீங்கள் அடைந்த காயங்களையே உங்களின் உந்து சக்தியாக எடுத்துக்கொண்டு முன்னேறி செல்லுங்கள். முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு நீங்கள் சிறந்த வெற்றிகளை பெறுவீர்கள். உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சற்று நிதானமாக சிந்தனை செய்யுங்கள். அதுவே போதும். மற்ற அனைத்தும் தானாகவே நடக்கும். இருக்கும் மனிதன் தனக்குத்தானே கட்டிக்கொள்ளும் கல்லறையே சோம்பல். சோம்பலை தவிர்த்து விடுங்கள். இல்லை என்றால் வெற்றிகள் உங்களை தவிர்த்துவிடும். ஊக்கத்துடன் உழைக்க தயாராக இருப்பவன் ஊசி முனையில் நடந்து கூட முன்னேறி விடுவான். ஏக்கம் நிறைந்த சோம்பேறி 1000 ஏணிகள் இருந்தாலும் ஒரு அடி கூட நகர மாட்டான். சோம்பலை தொலைத்து விடுங்கள். உங்கள் உழைப்பு பல மகத்தான வெற்றிகளை தேடித்தரும். கடந்த காலத்தை விட்டுவிடுங்கள். நடந்தவை நடந்துவிட்டன. மீண்டும் மீண்டும் அதில் மூழ்கி போவதால் உங்களின் நிகழ்காலமும் வீணாகிவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புதிய தொடக்கங்களுக்கு தயாராகுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்புதான் என்பதை மறந்துவிடாதீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான திறமைகளும் வலிமைகளும் இருக்கின்றன. அவற்றை முதலில் அடையாளம் காணுங்கள். நீங்கள் இதுவரை சாதித்த சிறிய விஷயங்களை கூட நினைத்து பாருங்கள். அவைதான் உங்களுக்குள் இருக்கும் திறமைகளுக்கு சான்று. ஒவ்வொரு தோல்வியும் நமக்கான ஒரு வாழ்க்கை பாடம்தான். விழுந்தால்தான் எழ முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு மேலும் வலிமையுடன் முன்னேறுங்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஒருபோதும் மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். ஒவ்வொருவரின் பாதையும் பயணமும் வேறுபட்டது என்பதை உணருங்கள். எதையும் சாதிக்க முடியும் என்ற உறுதியுடன் இருங்கள்.